அப்படி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி திங்க போகிறேன். எப்படி வெட்டி சாப்பிட்றேன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
நுங்கு பாரு, நுங்கு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நுங்கு வெட்டியிருக்கோம், சாப்பிட போகிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி வெட்ட போகிறோம். எப்படி வெட்ட போகிறோம் பாருங்க.
வெட்டடா. கையெடு, கையெடு.
Hi friend, hi ஃப்ரெண்ட்ஸ்.
கையெடு. கையெடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி வெட்ட போகிறோம். எப்படி வெட்ட போகிறேன்னு பாருங்க.
இரு இரு இரு.
நல்லா வெயிட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 5 கிலோ.
தெரியுதா? ம்.
ஏய், சென்று வந்துமா. இதுமா எனக்கு எப்படி சரி, சின்ன வெட்டி விட மாட்டேன்.
ம். ம், அப்படி இருக்கு. ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
தாத்தா, நீ தாத்தா கொடுத்து கூப்பிட்றா. விதை போல இருக்கு.
எடுத்து வச்சுக்கோமா.
ஏ, இந்த பழம் எடுத்துக்கோ. போமா. ம், அதை எடுத்து வா, அதை எடுத்து வா. பெருசு எடுத்துட்டு வா. அதை வைக்க. ம், அது எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம்.
இது எல்லாத்தையும் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
உண்மையாக எடுத்துக்கோ. ம், அதை சாப்பிடு. ஓகே, அப்படியே இரு. ம்.
இதோட ஏன்டா ஃபஸ்ட்டு ஏன்?
அது டேஸ்ட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ.
கட்டப்பா கட்டப்பா எப்படியா? வரேன் வரேன், இரு வர்றேன். வெட்டு.
ஏனியெல்லாம் தூக்க முடியாதியா பையன்?
அவன்கிட்ட கொடுக்கு, இரு, கொடுக்கு, இரு, வர்றேன். கொடுப்பேன் அவன்கிட்ட. பேசுகிறாடா அவன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் குடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம உடம்புக்கு நல்லது. கண்ட கண்ட பொருள் வாங்கி திங்காம இதை இந்த மாதிரி நல்ல பொருள் வாங்கி குடிக்கலாம். நீங்கள் குடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, சரி. வரேன், இது வர்றேன். ம். என்ன பண்ணி குடுறா, ஒன்று குடி. மெதுவா.
இந்த மாதிரி கட்டை விரல வச்சுக்கிட்டு கட்டை விரல கீழே அமுக்கி மறுபடியும் மேலே தூக்கணும்னா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் குடிக்கணும் நுங்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஏறு.